எல்லா ஊர்ல நீ தான் எனக்கு மூவ் பண்ற.
ஜியோ சிம் எங்க
கபடிக்கு நான் வர்றதே இல்லை. இந்த இது
இது போச்சுருண்ணே. இது உள்ள அந்த கழட்டி மாட்டோம்ண்ணே.
முதல்ல மாதிரி நம்ம
ஏர்டெல்லே ஓடுண்ணே.
எதில் போட்டு தேட்டர் இது எடுக்கலையா? வைஃபை
அது இது பண்ணல
ஒழுங்கா எடுக்கலையா?
வந்து பார்த்தேன், அது இங்கே சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
லாங்கில் போட்டேன், ஓடுனுச்சு.
ரேஞ்ச் எடுக்கலையா? அது ஆன் பண்ணலையா? அப்போ அதை
5 பிளஸ்
ஆன் பண்ணனே.
இப்போ ஆன் பண்ணிடு. எனக்கு வைஃபை
வைஃபை வேணுமா? ஏன்
அந்த சிம்மு வைஃபைல மட்டும் தானே உட்காந்து அந்த ஒரு சிம்மு.
அண்ணா டீ ஊத்துறா. ஏய்
டேய் அதுதான் சொன்னேன்.
ஒரு கப்பு கீழே சிந்திக்கிருக்கா.
டேய் எந்திரா முதல்ல கையில் நடைகிறான்னு சொல்லி நீ கேட்டியாடா?
எந்திரா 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 எந்திரா.
அறிவு கொழுந்து
தம்பி சாப்பாடு கூட வாங்கிட்டு இல்லையா?
ஆ
ஆளு மண்டையும்
வந்துருச்சா? ஆ
நீ குடி தலைவா போதும், நான் தொடச்சிக்கிறேன் விடு. முதல்ல சொன்னா உன் கையில் நனையுதுடான்னு கேட்டியாடா?
ஒரு டீ கூட ஊத்த தரல.
மாத்திர மாத்திரா மாத்திரா மாத்திரா
ஆ நீங்கள் எடுத்துக்கங்கண்ணே.
ஆ எடுத்துக்கங்க
எனக்கு வேணாம்.
எடுத்துங்க.
இருக்குண்ணே
நான் பெரிய டீ சாப்பிட்டாச்சு, இந்த டீ வேணாம் எனக்கு.
இல்லை எடுத்துங்க.
இல்லை பெரிய டீ சாப்பிட்டேன் நான்.
சரி ராம் முடி சாப்பிடு. நான் மாற்றிக்கிறேன். போச்சு லைவ் ஆன் பண்ணிட்டியா?
சும்மா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு
அவ்வளோ. ஆ ஆமாண்ணே.
உள்ள வாங்க.
இருக்கேன் தம்பி, அவ்வளோதான். நான் உள்ளே இதுகளை வர்றதே ரொம்ப விரும்ப மாட்டேன்.
நீங்கள் உள்ள வாங்க.
ஒரு காலத்தில் நாங்கள் சண்டை விட்டு சண்டை விட்டு டயர்டாயிட்டோம்.
ஏய் எடுத்துக்கியா மாப்பிள்ள.
யோகு எதுக்கு எடுங்க. ஸ்கோர்லாம் கொஞ்ச நேரம் போடாட்டி பிரச்சனை இல்லை. ஸ்கோரை எடு பண்ணிங்க.
வா வா.
பிசியில் என்னெல்லாம் டீ குடிங்க, கேமரா மட்டும் மறைக்காதீங்க. எல்லாம் மறைச்சிருக்கீங்கள. இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே.
வேற எங்கேயும் மேட்ச் இல்லைண்ணே.
அண்ணே அண்ணே அங்கிட்டு தள்ளி உட்காந்திங்கன்னா நல்லா இருக்கும்.
வேற எங்கேயும் மேட்ச் இல்லை.
உங்கள் தலை தான் தெரியுது.
இந்த மேட்ச் முடிச்சு இன்னைக்கு நைட்டு 2 மேட்ச் இருக்கு.
எங்கேயும் மேட்ச்
கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக
அயிலே உள்ள வாடா, உள்ள வாடா. அயிலே
யார் ஃபஸ்ட்டு?
குலுக்கி அவங்களுக்கு தான் வந்துச்சு. விளாண்டாலும் அவங்க தான்.
யூசிபி உள்ளே இருக்கு.
சரி சரி சரி. ஆமாம்
பிரைஸ்
நல்லா
உட்காந்து
மேட்சா?
விளையாடுறவங்களுக்கு நல்லா அவங்க திறமைக்கு எப்பயுமே பெரிய.
ஆஸ்பத்திரி போயிடுச்சு. வீடு இருந்தது.
ஆமாம். ஆ
ரெண்டு பேர் டக்குனு பாயிண்ட்.
சசி வேற மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல.
ஏன் இவ்வளோ அவசரப்படுறாங்க இவங்க?
பிரச்சனை வந்துட்டே இருந்தேன். கீழே இறக்கி அம்மா வந்துக்கிட்டே இருக்கு.
ஏன்
வட்ட வட்ட செக் பண்ணுற மாதிரி
தம்பி நீ தான் இங்கே தான்டா ஊத்துற.
வீடியோவா செக் பண்ணுறியா? ஆ
வட்ட வட்டி எப்போ கரெக்டாக தெரியும் முன்னாடி
தெரியல. ஆனால் அது என்ன சாரோட சைஸாக இருந்துச்சா?
5 பாயிண்ட் 3 பாயிண்ட்
ஆமாம்.
அவ்வளோதான்டா கிளாஸ் எல்லாரும் குடிச்சிட்டாடா.
அண்ணா வீசிடுறேண்ணே கொஞ்சம் அங்கிட்டு பின்னாடி.
நீ ஊற்றி குடுறா நிறைய. இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் குடிங்கடா. ஏய் பிஸ்கட் எடுத்து விடுவாங்க. காலையிலேருந்து அப்போதே சோறு சோறுன்னாங்க.
ஏய் இந்தா இந்தா உங்களுக்கு தானே வாங்கிருக்க, எடுத்து சாப்பிடு.
ஆ சாப்பிட்டோம். சாப்பிட்டியா போய்? சார் சார் சாப்பிட்டீங்கன்னா ரைட்டா.
அயிலு இங்கிட்டு உள்ள வா. டேய் உள்ள வாடா, உன் தலை தானே தெரியுது.
சாப்பிட்டா ரைட்டு.
பல்ல பல்ல காமிக்காத.
ஏய்
சார், இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே பழனிவேல் நினைவு கபடி குழு ஆலாமனரி கோல்டு ஸ்டார் டி புதுப்பட்டி ரெடியாக சார்.
ஆமாண்ணே ஆமாம். எங்கடா அவன்? எந்தடா குட்டி
Ajay radios
அடா உட்கார்றா, சரிடா உட்கார,
நீங்க ஒன்று எடுத்துக்கோங்க.
Thiruppuvanampudur
உட்காந்து சாப்பிட்றேன். எங்கடா
Ajay radios Vijayakanth.
இந்த ஒன்று இருக்கு, நீங்க ஒன்று எடுங்க.
இந்தடா.
இக்கபடி போட்டிக்கு ஒளி ஒளி அன்பளிப்பு அளித்த அஜய் ரேடியோஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அவனு அந்த எடுத்துக்கடா. ஒன்று குட்டி உட்காந்து சாப்பிட்றான்.
அஜய் ரேடியோஸ்.
சாப்பாடு ராமு கம்பியில் வாங்கினீங்களா நீங்களும் வாங்கினீங்களா?
கம்ப்ளீட்.
அது
இங்கே
ரைட்டு சார்.
சரி கிளம்புறான்.
ஆ கிளம்புங்க.
யார் யாரு?
நீயா இழு கிளம்பு வந்தால் அவன் இருக்கார்ல, அவன் இருப்பேன், இவன் இருப்பேன். ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போய் ராமா மண்டையை இறக்கி விட்ருங்க. ராமா அந்த கேமரா எடுத்துக்கா. கிளம்புடா, வீட்டுக்கு போடா, ஸ்கூட்டி எடுத்துட்டு. எந்த மேட்ச்சு? ஒரு ஆண்டு மேட்சா? நீ போய் லைவ்ல பாரு. ம் அப்புறம் யார் ராமா கூட்டு போகிறது?
அவன் பார்த்தே போகணும்.
வெளுத்து விடுவேன்.
சரி எடுப்போம், போவோம். இதுக்கடுத்து வர முடியாது
ஏய் ராம இரண்டு இருக்கலாம் போச்சு. யாருக்கு
மேட்ச்.
அடுத்த ரவுண்டா உங்களுக்கு?
இன்னும் ரெண்டு
கடைசி ரவுண்டா?
என்ன செகண்ட் ரவுண்டு விளாட்றீங்க?
என்னடா இதுக்காக இங்கே வந்து டீ வாங்கினே ஆறி போச்சுடா.
எங்கண்ணா வாங்கினேன்?
இடையே
எனக்குண்ணா
இடையமுள்ளூர் வாங்கி இங்கே 8 கிலோமீட்டர் வரையில் ஆறாம, நாங்கள் 1 கிலோமீட்டருக்கே ஆறாம கருது வண்டி கொண்டு போக முடியல. குட்டி ஒரு ரொட்டி எடுத்துக்கலாமா?
எடுத்துங்க
எங்கடா சாப்பிட்றேன்.
விடாத்தேவா
அண்ணே, வீசிலண்ணே.
குமாரப்பட்டி குமாரப்பட்டி.
டப்பு டப்புலாம் பயங்கரமாக இருந்திருக்கு.
ஆமாப்பா.
வெயில் அடிக்காம இறாம
ஏப்பா
இது நல்லா இருக்கு.
இல்லை இருக்கா எடுத்துங்கடா, வேண்டாம் எடுத்துங்க.
ஏன் லேட்டாக வந்தீங்களா?
லேட்டா
ஏன் சொல்லுப்பா? சரி வாங்க வா, குமாரப்பட்டி தான் வாடா. இல்லை இனிமேல் விளாட போகிறோம்.
அவன் தான் உனக்கு வாங்கி கொடுக்கணும்.
வா வா
உன்னிட்ட ஒரு ரொட்டி எடுத்து நான் சாப்பிட்றேன்.
வா.
உள்ளூர்காரன்.
இருக்குண்ணே, எடுத்துக்கங்க.
இல்லை இல்லை, அவன் அவனுக்கு நான் தான் வாங்கி கொடுக்கணும்.
ஆ கையறங்க. ஆ வா, இறங்கிக்க வா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்டி அந்த டீயை ஊற்றி விட்ற அவனுக்கு. பத்தலை ஊத்துறா, ஊற்றுங்கடா.
எதுக்கு மேலூருக்கு?
ரெண்டு பேரும் ஆளுக்கு பைய ஊற்றிக்காண்டா. வெட்டியை தானடா உங்க ஆளுக்கு பைய ஊற்றிக்கங்கடா.
நாளைக்கு போவோம். நாளைக்கு காலைல போவோம்.
இன்னொன்று எடுத்துக்கங்கடா. என்னண்ணா அப்போதுலேருந்து சோறு சோறு தின்னுட்டு தெரிஞ்சேன்.
நாளைக்கு மாட்டு பொங்கல் தான்டா போடுவேன், இந்த பொங்கல் போடுவேன்.
இன்னொன்று எடுத்துங்கடா, ஆளுக்கு பாதி எடுத்து சொன்னா தின்னுங்கடா.
நாளைக்கு இல்லை, நாளான்னைக்கு தான். நாளைக்கு
நான் அப்போதே கேட்டேன் வேண்டாம் வாங்கடான்னா காசு இல்லைண்ணே எனக்கு எங்களுக்கு புரோட்டா வருதுன்ட்டாங்க. அப்புறம் எங்கேயும் சமைச்சிருக்குன்னு போனாங்க. எங்கடா இப்போ உங்களுக்கு புரோட்டா வந்து சமைச்ச வீட்டில் போய் சாப்பிட்டீங்களடா?
சமைச்சு வீட்டில் வச்சு.
அமர்நாத் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டியில்
2 right Thiruppuvanam Pudur. Third raid Thiruppuvanam Pudur. Soorakundu 3, Thiruppuvanam 2. Favour of Soorakundu.
சொல்லு பாலு.
சிம் கார்டை மாற்றி போட்டிருக்கியா ராமு?
பாட்டி
இல்லை, கரெக்டாக தானே இருக்கு.
தம்பி எந்திரி போ. டீ குடிச்சு சாப்பிட்டு ரொட்டி முடிச்சிட்டில்ல, சாப்பிட்டீல, போ. நீ உனக்கு சேர்ல வேலை இல்லை. நான் நோட் பண்ணுறா. என்ன நீ இங்கிட்ட மறிச்சுக்கிறீங்க, அங்கிட்டு ஒருத்தையும் மறிச்சுக்கிறேன், ஒன்றும் எங்களுக்கு தெரியலடா. கபடியே பார்க்கணும்.
ஆ
48 24 12
எது
டீமு.
பாயிண்ட் போடுறியாடா? எவு
48 டீமு.
3 3 8.
48னா 24 12 6.
3 3 8 ஆ.
உங்காண்டினே த்ரீ கோர்ட்டு 11 டீம் தானா?
ஒன்று ஸ்க்ராட்ச் நினைக்கிறேன்.
மொத்தம் 48 டீம் தானே.
48 டீமும் 22 11 தானே வரும்.
6 வந்து 2 2 போட்டு 6 வருது, 2 2 போட்டு
சரி, அது ரெண்டே ரெண்டு எப்படி எடுப்பிய?
எடுக்கிறது ரெண்டு
குலுக்கி எடுக்கிறது
ஒன்று ஒன்று மேலே வச்சு
ரெண்டு வெளியே தோக்குறது, ரெண்டு வெளியே போயிருந்தது.
6 குலுக்கிட்டு எடுக்க எடுக்க 2 4க்குள்ள மற்றெல்லாம்
ஆறை குலுக்கி
எடுத்து ரெண்டு
பாவம் அந்த டீம்.
கற்றுக்கணும் அந்த மாதிரி.
குறிச்சிப்பட்டி என்னடா ஆச்சு? குறிச்சிப்பட்டி என்னாச்சு?
காணுமே பஸ் போச்சா என்னன்னு
பஸ் வந்து போச்சு. உச்சிட்டாம்பட்டி இருக்கு, ஆயனப்பட்டி போச்சு, பெரிய கபட்டி எல்லாம் வெளில போயிடுச்சு இல்லையா?
உச்சிச்சா டீம் மிஸ் ஆகுறது. ராஜேஷ் போய் 3 பாயிண்ட் உடச்சு வந்துட்டான்.
ஆ
இது அப்படியே கேட்கும்.
8 என்ன ராஜேஷ் நமக்கு 3 பாயிண்ட் ராஜேஷ் உடச்சு வந்துட்டான்.
அதாவது இது கேட்டேன்னா அதை பார்த்துட்டு கிளம்புறதே நாம ஓரமாக இருக்கிற ஆளும் கிளம்புங்க.
அந்த பையன் நமக்கு அங்கே வந்து
பூராமே 3 2 லாஸ்ட்டில் 3.
வேலை பார்க்கறது.
2 right third raid Pudur. Thiruppuvanam 4, Soorakundu 3. Favour of Thiruppuvanam.
என்ன அப்படி என்ன ஒரு பக்கம்
கீழே இறங்கிக்கோங்க அப்படியே.
உருவாட்டாயா எங்கே உள்ள இல்லாக்காரன்.
ப்ளூ கலர்.
மேட்ச் முடியும் இன்னைக்கு.
Sir first over.
5 நாள்
5 4.
Thiruppuvanam 4 வெற்றி புள்ளிகள், சூரக்குண்டு 5 வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் சூரக்குண்டு.
இன்னும் கொஞ்சம் சேர் அங்கே தள்ளி போட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அபிஷியலுக்கு.
திருப்பணம்.
சார் வாங்க சார். அழகமனேரி புதுப்பட்டி
டீ புதூர்னு போடுறான்.
பழனிவேல் நினைவு கபடி குழு Alagamanneri gold star T Pudupatti sir கிரவுண்டுக்கு வாங்க.
திருப்பணம்
அந்த ஆட்டம் முடிஞ்ச மறுநிமிடமே MMA தெற்குத்தெரு விசஸ் இளையான்குடி.
தெற்கு தெரு எத்தனை? அடுத்த ரவுண்டா?
அப்டேட்
தெற்கு தெரு அடுத்த ரவுண்டா? ரெண்டாவது ரவுண்ட் விளையாண்டாங்களா அவங்க?
மாறாது.
மாறி
மாறி
அதனைத் தொடர்ந்து Rakkayamman sports club Uranganpatti PKM Sellur.
செல்லூர்லையா? அதே வீடியோ உட்காந்து பார்த்தியா?
அப்புறம் அறிவு.
பாசம்
ம்
ஹலோ சித்தி சொல்லுங்க சித்தி. இல்லையா சித்தி, நான் இங்கே வந்துட்டேன், தம்பி கிளம்புறாங்க. என்ன சித்தி வாங்கினேன்? ஆ நாலாண்டைக்கு தானே சித்தி? நாலாண்டைக்கு தானே? என்னங்க நான் சரி சரி ஓகே ஓகே, அது நான் எடுத்துகிட்டு வரேன்.
அது லொகேஷன்.
அவன் போலேன்ட்டான், கேமரா வச்சாலும் நான் போலேன்ட்டேன்.
இல்லை இல்லை, நான் போகிறேன், நாளைக்கு போகிறேன் சித்தி, நாளைக்கு. ஆ ஆ சரி.
உங்க மச்சனை நான் பண்ணி எதை வேணாலும் பேசலாம். கரெக்டு தான். மச்சான் மச்சான்னு கூப்பிட்டேன், அவன் வந்து கேமரா வச்சாலும் போக மாட்டேன்ட்டேன்.
வந்துட்டே இருக்கா?
ஆமாம்.
கரெக்டாக வத்தணுமா?
வேண்டா செல்லூரை வந்து
ஆஹா.
கத்திரிக்கோள்
செல்லூர் ஜெயிக்க சொல்லுங்க. செல்லூர் ஜெயிச்சுன்னா என் போன பூரா நீ வாங்கிட்டு போ.
அவன் மச்சான்டானா மச்சானுக்கும் மாமனுக்கும் பேச்சு.
அது அவங்க இல்லை, அந்த செல்லூர் இல்லை,
எங்கடா இருக்கியா?
ஆ.
எஸ்எஃப்சி இல்லை.
வரேன் வரேன், வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ
வரேன்டா, லைவ் போட்டு
மச்சான்னு சொன்ன பின்னாடி பேச்சுக்கே இடமில்ல.
எங்க ரவுண்ட பாரு.
நீ என்ன வேணாலும் பேசு
2
டேய் உங்க ரவுண்டு முடிஞ்சா
மச்சான்.
right third raid Thiruppuvanam Pudur.
கிளம்புவீங்களா?
ஆ?
உங்க ரவுண்டு முடிஞ்சா கிளம்புவீங்களா?
Soorakundu 5, Thiruppuvanam 4.
என்ன
Favour of Soorakundu.
இல்லை இல்லை, மச்சானா நீங்கள் ரெண்டு மச்சானு மாமனும் பேசிக்கங்க.
டேய்
அண்ணன் தம்பின்டா கூட நாங்கள் கூட வந்து பேசலாம்.
எங்க என்ன பண்ண போற நீ? அப்ப நீ எப்படி ராசா வீட்டுக்கு போவ?
அவன் முடிச்சுட்டு தான் போவான்.
ஸ்கூட்டி இருக்குல்ல விட்டு.
அவன் ஸ்கூட்டி ஒண்ணு எடுத்து போக சொல்றேன், அவர் இங்க இருக்காரா? யார்கிட்ட ஸ்கூட்டி நீ எடுத்தாண்டா?
வீரம்
ஆ
மேலே உட்காருவாங்கடா.
Sir Alagamanneri versus T Pudupatti.
point சூரக்குண்டு ரைடிங்கா?
சூரக்குண்டு.
2 raid third raid Soorakundu third raid.
யாரும் தலைவர் கம்பு சாகாதீங்க. சுத்தி எல்லா கிரவுண்டுமே கம்பு சுத்தி வாரீங்க. கம்பு சாக போது கடைசி டயத்துல.
அடா ரைடர் அவுட் தானா முடிஞ்சு வச்சுடா. ஈச்சன் மைண்ட்லாம் கிடையாதுடா.
கொடுக்கறத கேளுங்க.
ஆ அவன் கொடுக்கவே இல்லை. நீங்களாம் என்ன அண்டையை பிடுங்குறீங்க? இல்லை
ஊருக்கே தெரியுது.
எரியா ஈச்சன் வெளியிலே போயா.
அந்த மாதிரி எல்லாம் வந்தோடனே அதுதான் இதை கீழே இன்னும் கொஞ்சம் இறக்கி
எங்கடா
அந்த அண்ணனே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ எங்கள் அண்ணன் அம்மாளுடைய வெயிட் ஏற்றுக்கிட்டே இது முடியாது பிரச்சனை இல்லை. கீழே கீழே இறக்கி வச்சா நல்லா எனக்கு சோறு உடனே வீடியோ பார்த்தேன் நல்லா எடுத்துக்கணும்.
எத்தனை பேர் மாட்டானா எங்கிட்டு அம்மா எப்படி அவங்க தானே தர்றாங்க.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். சூரக்குண்டு 6, திருப்புவனம் 5. யாரும் கம்பள சாகாதீங்கண்ணே. கம்பள கரண்ட் வருது. பவர் ஆன் பண்ண போறாங்க. அண்ணே யாரும் கையெடுத்துங்க, பவர் ஆன் பண்ண போறாங்க. கம்பள யாரும் கை வைக்காதீங்க சார். சூரக்குண்டு 6, திருப்புவனம் 5. Favour of Soorakundu. Sir எல்லாம் கம்பள கையெடுத்துங்க, லைட் ஆன் பண்ண போறாங்க
மதியானமே 100 பேர் 200 பேர்
டேய் டேய் விடுங்கடா.
ஏன்னு
எல்லாம் கம்பளை சாயக்கூடாது புளுத்தியில் மைக்கு வச்சிருந்தா எதை வேணாலும் சொல்லாதடா.
இதுக்கு போச்சுல
கொஞ்ச நேரம் மண்டே பிடுங்காம இருங்கடா. நாங்கெல்லாம் பார்க்கணும்லடா. கொஞ்ச நேரம் கபடி இப்போ தானே வந்திருக்கேன்.
அண்ணே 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 அண்ணே
கம்பளை சாயக்கூடாது புளுத்தியில் கொஞ்ச நேரம் பொறுங்கடா. ஏன்டா அவசரப்படுறீங்க?
அண்ணே
அடுத்த ஊரில் நீங்கள் அடுத்த ஊரில் போய் நீங்கள் லைவ் ஓடுது. இப்போ நாங்கள் என்ன லைவ் ஓடணும், எங்களுக்கு என்ன லைவ் எங்களுக்கு தெரியாதா? கொஞ்சம் பொறுங்கடா. அடுத்த ஊருக்கு போய் அப்புறம் நீங்கள் எப்படி தானடா பார்க்குறீங்க? பொறுங்கடா. ஏன்டா ஒன்று மண்டே பொறுங்க?
சார். அலாமனரி பி புதுப்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சும்மா மைக்கை கையில் வச்சுக்கிட்டோம்னா புட்டையில் அது பேசணும் இது பேசணும்னா பேசக்கூடாது.
அண்ணே இன்ட்டு காமிக்குதுண்ணே முதல்ல நான்
கொஞ்சம் நம்மளும் அடுத்த ஊருக்கு போனால் என்ன பண்ணுறோமோ அதைத்தான் அடுத்த ஊருக்காரனும் பண்ணுவாங்க.
இன்ட்டு காமிக்குதா இல்லையா உங்களுக்கு?
வைஃபை கனெக்ட் ஆக மாட்டுது.
ம்
இல்லையோ?
நெட்டில் கனெக்ட் ஆகிருக்குண்ணே.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். சூரக்குண்டு 7, திருப்புவனம் 5.
அதில் கனெக்ட் பண்ணிக்கணே நெட் எடுத்துனே.
இல்லை ஒவ்வொன்றா சேதாராது. என்ன ராமு
மாப்பிள்ள டேய்
இது அது லூஸாக இருக்குண்ணே.
அண்ணே அண்ணே
மண்டைகளே இங்கிட்டு வாடா.
லைவ்
கேமரா மறைக்காம இங்கிட்டு வா. டேய் இங்கிட்டு டேய் இரா விளையாட.
நெட்டு இல்லையா?
மாப்பிள்ள காப்பு கட்டி இருக்காரு. என்ன எல்லா ஊர்லேயும் நம்மளும் அப்படித்தானே பார்ப்போம்.
இதாங்கண்ணே 28.
அதுல சாஞ்சு வச்சு அதனால
ஏண்ணே
இல்லை இல்லை, நம்ம கையில இங்கிட்டு வாடா உள்ள போகிறோம், நம்ம டீம் ஆடிச்சு இந்த கம்பில் ஏறுவான் அந்த கம்பில் ஏறுவான்.
ஆமாம் ஆமாம்,
கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்க மயக்கு பிடிச்சோன்னா அதில் இறக்கு இதில் ஏறுன்னா
உட்காரு தம்பி. சரி கீழே உட்காருங்க.
அவன் தானே கேமராவுக்கு மெயின் ஆளுடே, அவன் தான் லைவ் ஓட்டுருவேன்.
சூரக்குண்டு 7, திருப்புவனம் 5. சார் ரெடியா இருந்தாங்க. அலாமநேரி புதுப்பட்டி.
அவனை வந்து கீழே உட்காருன்னா சொல்லாதீங்க.
2 third Thiruppuvanam Pudur.
எப்படா அந்த
5 7.
சிம்மி ஜெட் இருக்காடா இல்லையா?
ஊக்குன்னு கேளுண்ணே.
இல்லை உட்காருது இல்லையா, நான் கூட வெளியில் நிற்கிறேன். நீ சரியா அப்புறம் மண்டை எனக்கு புரிஞ்சிடறேன், அப்புறம் வெயில் அப்புறம் இழுக்கிற மாதிரி ஆகி போயிரு. அப்புறம் மயக்கு பிடிச்சிக்கிட்டு புரிஞ்சிக்கிட்டு இருந்தா என்ன அப்புறம்.
யாரு சிம்மி இருக்கா? அது முடியாது. ஊக்கு வச்சிருக்காடா யோகினி.
அண்ணா ஸ்ப்ரே கம்பியில இருந்து வாங்கிட்டு போறீங்க. வில்லியனல் டீம் அண்ணே, அந்த ஸ்ப்ரே கொஞ்சம் கொண்டு வாங்கண்ணே கமிட்டிக்கு.
பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டு போனேன்.
ஃபர்ஸ்ட் எய்டு கொஞ்சம் வச்சிருந்தா ஸ்ப்ரே கொண்டு வாங்கண்ணே ஃபர்ஸ்ட் எய்டு.
ஈச்சு
சூரக்குண்டு அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் திருப்புவனம் அணியினர் 8 வெற்றி புள்ளிகள் எடுத்து மிக சிறப்பாக விளையாட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
காப்பி.
திருப்புவனம் 9, சூரக்குண்டு 8. Favour of Thiruppuvanam.
அப்போதான் ஒரு ஊர் என்னமோ சொன்னாங்க, கல்லுவேல் குடியா? நாங்கள் காட்டு வேல் குடின்னு போட்டு விட்டோம். நாங்கள் வரங்காமுடி அடையில ஒரு 4 நிமிஷம் கழிச்சு வந்துருக்கோம். நாங்கள் வந்து 2 ரைடு ஃபஸ்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
அன்னைக்கு தானே ராம் போட்டான் 50 GB.
ஏய் 10 ஜிபி தானே போட்டான்.
10 GB தான் போட்டோமா? இருக்கும்ல, காலியாக இருக்குமா?
ஏய் நான்லாம் யூஸ் பண்ணவே இல்லைண்ணே.
எப்படி என்னாச்சு?
நானா அப்படி போய் இன்ஸ்டா பார்ப்பேன், 2 படம் ஏற்றுனேன்.
அப்புறம் என்ன, ரெண்டு படம்லாம் காலியாகாது.
10 ஜிபி கிடையாது, 500 MB தான் ஆயாது. ஒன்று ஒன்று வச்சா கூட 2 ஜிபி தான் காலியாகும்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி பின்னாடி. ஏய் கம்பு கீழே உட்காரவே இல்லைண்ணே, கீழே உட்காரவே இல்லைண்ணே.
ம் அவங்களுக்கு என்ன இஜெக்ட்
இருக்கா?
சூரக்குண்டு 8 வெற்றி புள்ளிகளையும் திருப்புவனம் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Favour of Thiruppuvanam.
நான் வந்தோடனே பார்த்தேன், உள்ள லூஸாக இருக்குனே,
பழனிவேல் நினைவு குழு அழகாமுனேரி கோல்டு ஸ்டார் டி புதுப்பட்டி தங்களை தயார்படுத்திக்
ரைட்.
கலட்டி விட்டு உள்ள டைட் வைக்கணும்னே.
கொண்டு போட்டி முடிந்த மறுகணமே விளையாட்டு மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அழகாமுனேரி டி புதுப்பட்டி.
இந்த எடுத்து போனால் தானே இங்கே கிடைக்கும்.
அதனைத் தொடர்ந்து MMA தெற்கு தெரு ஏ அணியினர், இளையாங்குடி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த எடுத்து இந்த எடுத்தா
Last 1 minute.
நான் எங்கள் வீட்டில் இருந்தா போனேன். சட்டை எடுத்தார சொன்னாங்க நேற்று.
போ, நாளைக்கு போ, நாளைக்கு போ, இரு, நாளைக்கு போயிட்டு போகலாம்.
நேற்றுலேருந்தே போகல நான்.
நீ நானும் தினேஷ் இன்னைக்கே போகலான்னு தான் பிளான் பண்ணேன்.
கரும்பு என்னாச்சு வாங்கிட்டீங்களா?
வாங்கி
இவர் கனெக்ட் ஆகுது மேலே இந்து கம்பு நெட் இல்லைன்னு
எந்த
Third raid.
நினைக்கிறேனே. அப்போ வீட்டில் ஓடிட்டு தானே இருந்துச்சு எத்தனை நாள்?
ஆ
வீட்டில் எத்தனை நாள் ஓடிட்டு தானே இருந்துச்சு. எது? ஏ அவருக்கு குறுக்கு இதாகி போச்சு, குறுக்கு மேலே வந்துட்டாங்க. குறுக்கு
சூரக்குண்டு 10 வெற்றி புள்ளிகள், திருப்புவனம் 9 வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் சூரக்குண்டு. சரியான போட்டி.
லாஸ்ட் ஒன் பிளேயர் தானே?
கமிட்டி அந்த போனஸ் என்ன போட்டுருப்பா.
அடியப்பட்டு போகணும். சார் வந்து இங்கே தானே
Soorakundu third raid.
உள்ளூர்காரங்க.
Third raid, third raid Soorakundu.
அப்படி நினைக்கிறேன்.
ஏன் அவன் இல்லாமல் எப்படி?
மாப்பிள்ளை சுவாசிக்கணும்.
லூஸ் பண்ணேன் கீழே.
இது எப்படி டைட் பண்ணிருக்க?
நான் டைட் பண்ணல, தினேஷ் பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன்.
சூரக்குண்டு அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் திருப்புவனம் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இல்லை மாமா
இதற்கு அடுத்தபடியாக
ஆ
அழகாமநாடி டி பூச்சிப்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சரியா? ரொம்ப அமுத்தாதடா.
அண்ணே சப்ஸ்டியூட் மாத்தி அண்ணே, டைம் இல்லைண்ணே, கொஞ்சம் பாருங்கண்ணே. சரி கொஞ்சம் பாருங்க பாருங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, டைம் ஆச்சு. ஏண்டா என்ன ரவுண்ட் இருக்கு நம்மளுக்கு, 6 ரவுண்டுக்கு மேல இருக்கு. அண்ணே இந்த கமிட்டியில இருந்து ஸ்ப்ரே வாங்கிட்டு போயிருந்தீங்க, வெளியே இருந்தால் கொஞ்சம் கொண்டு வாங்கண்ணே. ஃபர்ஸ்ட் எய்டு ஸ்ப்ரே வாங்கிட்டு போயிருந்தீங்க, ரிட்டர்ன் பண்ணவே இல்லை, கொஞ்சம் அதை கொடுங்க.
சைடு இறங்கி நீங்களே ஏற்றி ஏற்றி அப்போ ஏற்றி ஏற்றி கீழே இறங்கியா? பாயிண்ட் புரியா?
தற்போது நடைபெற்ற போட்டியில் சூரக்குண்டு அணியினர் வெற்றி பெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை பாயிண்ட்?
10னே.